இப்போ நாங்க போய் பூசணிக்காய் தோட்டத்துல போய் பூசணிக்காய் பறிக்க போறோம். விவிட்சு, நீ தான் பறிக்க போற, சரியா? ம், வா. ஆமாம், இங்கே தான். ஏய், அது முள்ளு தொட்டுறாத. யா, யா, யா. சரி, இந்தா பாரு பூசணிக்காய், இதான் பறிக்க போறோம். நில்லு, போகாத, வருடம் போகாத. டா. ஆ, கீழே விழுந்துச்சு. இந்தா, இதை பிடி. பிடிச்சிருக்கா? இந்தா, இப்போ எடுத்துக்கலாம். போமா? போமா? சரி, சரி, இதை உங்க அம்மா கிட்ட கொண்டு விடு. இந்தா, போய் உங்க அம்மா கிட்ட கொண்டு விடு. இதில் வைக்க சொல்லலை, உங்க அம்மா கிட்ட கொடுறா, கொண்டு உங்க அம்மாட்ட கொடு. எடு. ஆ, உங்க அம்மாட்ட கொடு. ஆ, வீட்டில் கொண்டு போ. வெயிட்டாக இருக்கா? வெயிட்டாக இருக்கா? இல்லைன்னா பாட்டிக்கிட்ட கொண்டு விடு. இந்தா. டேய், பாட்டிக்கிட்ட கொண்டு வாடா. ஏ, கேட்க மாட்டே, சொல் பேச்சு கேட்க மாட்டே நீ. சொல் பேச்சே கேட்காது. தா, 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 இனி நீ கொண்டு போ. வண்டியை பார்க்கறது, உடனே வண்டியில் ஏறுறது. சரி வா, வீட்டுக்குள்ளே போவோம், அப்புறமா ஏறலாம். டாட்டா, டாட்டா சொல்லு, முத்தம் கொடு.